வரலாற்று சிறப்புமிக்க நயினை நாகபூசணி அம்மன் ஆலய கொடியேற்ற திருவிழா ஆயிரக்கணக்கான பக்த அடியார்கள் கலந்து கொண்டு அம்பாளை மனமுருகி அரோகரா என்கின்ற கோஷமெழுப்ப அம்பாளின் கொடி ஏற்றப்பட்டது. வேண்டுவோர்க்கு கேட்கும் வரங்களை வாரி வழங்கும் நயினை நாகபூசணி அம்பாளின் கொடியேற்ற காட்சியை கண்டுகளிப்பதற்காக இலங்கையின் பல பாகங்களில் இருந்தும் மக்கள் வருகை தந்ததோடு புலம்பெயர் தேசங்களிலிருந்தும் பெருமளவிலான பக்த அடியார்கள் வருகை தந்திருந்தனர். இன மத பேதம் கடந்து பக்த அடியார்கள் அம்பாளை தரிசித்திருந்த காட்சி அலைகடல் மோதும் நயினையில் வீற்றிருந்து அருளாட்சி செய்யும் நாகபூஷணி அம்பாளின் வருடாந்த மகோற்சவம் பதினைந்து நாட்கள் இடம்பெறும் என்பது குறிப்பிடத்தக்கது.